Hi students, welcome back to Only One Marks channel. So exam பார்த்தீங்கன்னா இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது. எக்ஸாம் கிட்டே வந்தாச்சு. ஸோ லாஸ்ட் மினிட்ல நெடுவினா இம்பார்ட்டன்ட் நெடுவினாவும் பார்ப்போம், நெடுவினாக்கு ஈஸி ட்ரிக்கும் பார்த்துடலாம். எப்படி எழுதுனா ஈஸியாக மார்க் வாங்கலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி Padidaa dot com நம்ம வெப்சைட்டில் all subjects important question study plan அவைலபிளாக இருக்குது. இந்த வெப்சைட் போயிட்டு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இப்போ வாங்க. ஸோ எந்த நெடுவினா கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு பாக்ஸ் ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு குறிப்பு சட்டகம் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் போடுங்க. நெக்ஸ்ட் அது உள்ள வந்து முன்னுரை முடிவுரை எல்லா நெடுவினாக்கும் வரப்போகுது. நடுவில் வந்து மூணு சப் ஹெட்டிங், நீங்கள் எந்த நெடுவினா எழுத போறீங்களோ மூணோ இல்லை நாலோ சப் ஹெட்டிங் போடுங்க. ஸோ இந்த பாக்ஸை பார்த்தாலே கரெக்ஷன் பண்ணுற மைண்ட் கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரெஷன் செட் ஆகிடும். இவன் நல்லா தான் எழுதியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் ஆகிடும். அதுக்கப்புறம் பெருசாக பார்க்க மாட்டாங்க, டக்கு டக்குன்னு அப்படியே ஈஸியாக டிக் அடிச்சு போயிடுவாங்க. நம்மளும் ஈஸியாக வந்து ஸோ என்ன பண்ணுங்க, நம் இம்பார்ட்டன்ட் நெடுவினா தரேன், அதுக்கு வந்து முன்னுரை முடிவுரை மட்டும் நல்லா கிளியராக படித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சப் ஹெட்டிங்ஸ்லாம் ஹெட்டிங்ஸில் தரவாருங்க. அது உள்ள வந்து நீங்கள் ஓனாக கூட எழுதிக்கலாம். பட் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் அடிச்சு அடிச்சு எழுதாதீங்க, நீட்டாக வச்சுக்கோங்க. இன் டீப்பாக டெப்த்தாக வந்து யாரும் பெருசாக படித்து பார்க்க மாட்டாங்க. நிறைய லிமிட்டட் டைமில் நிறைய கொஷின் பேப்பர் கரெக்ட் பண்ணணும். அதனால ஃபார்மேட் தான் இம்பார்ட்டன்ட் எப்பவுமே. ஸோ இந்த ஃபார்மேட் யூஸ் பண்ணுங்கள். முன்னுரை முடிவுரை நல்லா படிச்சுக்கோங்க. சப் ஹெட்டிங் மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. அது உள்ள பாயிண்ட்ஸ் மட்டும் சும்மா படிச்சுட்டு சென்டம் வேணால் நல்லா படிச்சுக்கோங்க. வீக் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சும்மா அப்படியே கூட படிச்சுட்டு ஒரு டூ லைன்ஸ் இல்லை த்ரீ லைன்ஸ் உள்ள ஏதாவது எழுதுங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடி சப்போஸ் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கே பண்ணாலும் அடிக்காதீங்க. அடித்தா பேட் இம்ப்ரெஷன் செட் ஆகிடும், மார்க் டெஃபினட்டாக கம்மி பண்ணுவாங்க. ஸோ இந்த ஃபார்மேட் எல்லா நெடுவினாக்கும் பார்த்துக்கோங்க, ஈஸியாக மார்க் வாங்கலாம். இப்போ இம்பார்ட்டன்ட் நெடுவினாவும் சேர்த்து பார்த்துடலாம். ஸோ செய்யுள்ள பார்த்தீங்கன்னா தமிழின் சீரலமை திறம்பியந்து கவிஞர் சிற்பி லெசன் ஒன்ல நெடுநல் வாடையில் நக்கீரர் காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இயல் டூ, பண்பின் படிமமாக படைக்கப்பட்ட ராமன் இயல் த்ரீல, செய் நன்றி அறிதலே அறம் எச் ஏ கிருட்டிணனார் கிறித்துவ கம்பரே அப்படின்னு சொல்லிட்டு லெசன் எயிட்ல இருக்கு. ஸோ இந்த நெடுவினாலாம் பார்த்தாலே போதும், ஏதாவது ஒன்று டெஃபினட்டாக அட்டன் பண்ணிடலாம். இது செய்யுள்ள. உரைநடையில பார்த்தீங்கன்னா கவிதையின் நடையை கட்டமைக்கும் அழகியல் லெசன் ஒன்ல, நெகிழி தவிர்த்து நிலத்தை நிமிர்த்து அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் லெசன்ல வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. குடும்பம் என்னும் சிறிய அமைப்பில் லெசன் த்ரீ, பண்டை கால கல்வி முறை இதுவும் இம்பார்ட்டன்ட், நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. பண்டை கால கல்வி முறை, நிர்வாக மேலாண்மை குறித்து உரைநடை செவன்ல இதுவும் இம்பார்ட்டன்ட். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று அட்டன் பண்ணிடலாம். துணைப்பாடம் பாரதியின் கடிதம் வாயிலாக very very important important wise நான் இங்கே கொடுத்துருக்கேன். பாரதியின் கடிதம் வாயிலாக பொறுப்புணர்ச்சியின்றி இருந்த ஊரை அப்படின்னு சொல்லிட்டு இயல் டூல, உரிமை தாகம் என்னும் கதையில் துணைப்பாடம் இயல் த்ரீல, சாலை விபத்தில்லாத தமிழ்நாடு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து வருஷம் வருஷம் கேட்கறது வந்து இந்த ஃபோர்த்து கொஸ்டின், சாலை விபத்து இல்லாத தமிழ்நாடு, இந்த கொஸ்டின் நல்லா பா பார்த்துக்கோங்க. லெசன் ஃபோர்ல இருக்கு. கிராமங்கள் தங்கள் முகவரியை அப்படின்னு சொல்லிட்டு லெசன் ஃபைவ், மகா நதிக்கரை கண்ட, இதுவும் இம்பார்ட்டன்ட். மகா நதி ந- நதிக்கரை லெசன் சிக்ஸ்ல சங்ககால வரலாற்றை அறிந்து கொள்ள கோடை மழை ஆஹ், கதை வாயிலாக லெசன் எயிட்ல. பட் இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ஆஹ், பாரதியின் க கடிதம். நெக்ஸ்ட் வந்து சாலை விபத்து இல்லாத தமிழ்நாடு, மகா நதிக்கரை. இந்த மூணு படிச்சா கூட ஒன்று வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. எந்த மூணு? பாரதியின் கடி கடிதம், ஆஹ், சாலை விபத்து இல்லாத தமிழ்நாடு, மகா நதிக்கரை. இந்த மூணு பார்த்தாலே ஒன்று அட்டன் பண்ணிடலாம். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் இம்பார்ட்டன்ட் நெடுவினாவும் திரைப்படத்துறை என்பது ஆயிரம் பேரை காப்பாற்றும் தொழிலா அல்லது கலைஞர்களின் சங்கமமா உங்கள் பார்வை. நம்ம ஓனா எழுதணும். சில நெடுவினா வந்து நம்ம ஓனா அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். ஆஹ் எளிய மக்களின் வலிகளை நாட்டுப்புற இலக்கிய வடிவங்களே முழுமையாக அஹ், பிரதிபலிக்கின்றன நிறுவக. இதுவும் ஓன் கொஷின்ஸ் தான். ஸோ ஓனா நம்ம அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, சில கொஷின்ஸ் ஓனாவும் கேட்பாங்க. பட் எல்லாத்துக்கும் முன்னுரை, முடிவுரை, சப்ஹெட்டிங்ஸ், குறிப்பு சட்டகம் அப்படின்னு போட்டு ஒரு டப்பா போட்டு நீட்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் பக்கம் பக்கமாக எழுதாதீங்க. நெடுவினா சிக்ஸ் மார்க்ஸுக்கு எவ்வளவோ அவ்வளோதான் எழுதணும். நம்ம நம்ம சும்மா இஷ்டத்துக்கும் ஒன்றரை பேஜ்லாம் போயிட்டு இருக்காதீங்க. ஹாஃப் பேஜுக்கு மேலே இருந்தால் கூட போதும். பட் நல்லா இந்த ஃபார்மேட் நல்லா நீட்டாக எழுதுங்க. மெயின் திங் நெடுவினாக்கு உங்களுக்கு டைம் பத்தாம கூட போகும். லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக நம்ம வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போது நெடுவினாக்கு நல்லா படிக்கிற பசங்களுக்கு டைம் இல்லாமல் போகும். ஸோ அதனால் டைம் மேனேஜ்மெண்ட் இம்பார்ட்டன்ட். டைம் பார்த்து பார்த்து அட்டன் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான். ப்ளஸ் வந்து இயல் six seven nine interior one marks கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு ஈவினிங் இல்லை நாளைக்கு காலையில் வந்து காலையிலுக்குள்ளே அப்லோட் பண்ணிடுறேன். அதுவும் பார்த்து படிச்சுக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.